புது நம்பர்லேருந்து கால் வந்தால் அந்த காலை அட்டன் பண்ணதும் நீங்கள் ஹலோ சொல்லாமல் எதிரில் யாராவது பேசுகிறாங்களா இல்லை அது ஆட்டோ ஜென்ரேட்டட் வாய்ஸா அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்கிற ஹலோவை வச்சே ஒரு கும்பல் உங்களை ஏமாத்துறதுக்கு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கால் மெர்ஜிங் ஸ்கேம்னு ஒன்று பார்த்தோம். அதாவது காலம் போக போக வித்தியாசம் வித்தியாசமாக ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க, புதுசு புதுசாக ஒரு ஸ்கேமை கண்டுபிடிக்கிறாங்கன்னு வைங்க. அப்படிதான் கொஞ்ச நாள் முன்னாடி இந்த கால் மெர்ஜிங் ஸ்கேம்னு ஒன்று பார்த்தோம். அதாவது NPCIயும் UPIயுமே அலர்ட் கொடுத்துருந்தாங்க. கான்ஃபரன்ஸ் கால் போடுறது மூலமாகவே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தை திருட முடியும், ஸோ அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லி NPCIயும் UPIயும் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. கான்ஃபரன்ஸ் காலில் நீங்கள் பேச போறீங்களா, இல்லை நீங்கள் கால் பேசிக்கிட்டு இருக்கும்போது செகண்ட் லைனில் உங்களுக்கு இன்னொரு கால் வருது, அதை கால் மெர்ஜ் பண்ணி பேச போறீங்க அப்படின்னாலுமே உஷாரா இருங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் திருடப்படலாம். ஆனால் என்னப்பா OTP சொல்லாமல் பின் நம்பர் போடாமல் எப்படி பணத்தை திருட முடியும்னு கேட்டால் அதே சந்தேகம் தான் எனக்கும் வந்துச்சு. ஆனால் NPCI இருக்கு இல்லையா, நேஷனல் பேமெண்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவும் யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அந்த UPIன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க தான் அந்த அலர்ட்டே கொடுத்துருக்காங்க. அதாவது கால் மெர்ஜிங் ட்ரிக்கை யூஸ் பண்ணி புது மெத்தடில் ஏமாத்துறாங்க, ஸோ உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த கால் மெர்ஜிங் ஸ்கேம் அலர்ட்டை தொடர்ந்து silent call scam அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இது குறித்து அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லி சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த silent call scam அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு புது நம்பர்லேருந்து கால் வரும், அது ஒரு ஆட்டோ ஜென்ரேட்டட் கால் தான், இல்லை AI மூலமாக கூட அந்த கால் வரலான்னு வைங்க. ஸோ நீங்கள் அட்டன் பண்ணதும் சைலண்ட்டாக இருப்பாங்க, ஆப்போசிட் சைட்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இருக்காது, சைலண்ட்டாக இருக்கும். நார்மலாக கால் வந்ததும் நம்ம என்ன பண்ணுவோம், அட்டன் பண்ணதும் ஹலோன்னு சொல்லுவோம், இல்லை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம், இல்லை நம்மளோட பேரை சொல்லி நான் ஹமீது பேசுகிறேன், நீங்கள் யார் அப்படின்னு கேட்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம 2-3 டைம் சொல்லுவோம், ஹலோ ஹலோன்னு சொல்லுவோம், சொல்லுங்க யாரு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்போம் இல்லையா. அந்த வாய்ஸை தான் அந்த கும்பல் கேப்சர் பண்ணுது. ஸோ நம்ம வாய்ஸோட சாம்பிள்ஸ் எடுத்து அதை வந்து சேவ் பண்ணுறாங்க. அந்த சாம்பிள்ஸ் எடுத்து வாய்ஸ் குளோனிங் ஸ்கேம் மூலமாக ஏமாத்துறாங்க. அதுக்கு நம்மளோட இந்த காலில் நம்ம ஹலோன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை ஒரு டேட்டாவாக அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணி நம்ம வாய்ஸில் பேசி அமௌண்ட் கேட்குறது. இதுக்கு முன்னாடி நம்ம பேர்லையே ஃபேக்காக ஃபேஸ்புக் ஐடி கிரியேட் பண்ணி ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க இல்லையா, பழைய ஸ்கேம் அது. ரொம்ப அர்ஜென்ட்டாக அமௌண்ட் தேவைப்படுது, என் மொபைலை மிஸ் பண்ணிட்டேன், ஃபேஸ்புக் ஐடிலேருந்து சாட் பண்ணுறேன்னு எதையாவது ஒன்று உருட்டுவாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் நம்ம வாய்ஸ்லையே நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி அமௌண்ட் கேட்கறது, இப்படிலாம் ஏமாத்துறதை பார்த்தோம். ஸோ இதுக்காகவும் இந்த சைலண்ட் கால் வந்து உங்களுக்கு வரும். இன்னொன்று ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா, நம்ம எந்த லாங்குவேஜில் பேசுகிறோம், எந்த டைமில் பேசுகிறோம், நம்ம ஹலோன்னு சொல்கிறது எப்படி ஜாலியான டோனில் பேசுகிறோமா, இல்லை என்ன லாங்குவேஜில் பேசுகிறோம், நம்ம நம்பர் ஆக்டிவ்ல தான் இருக்கா, இந்த நம்பர் ஆக்டிவ்ல தான் இருக்குது அப்படின்ற டேட்டாஸ்லாம் அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த டேட்டாஸை கலெக்ட் பண்ணுறதுக்காகவும் உங்களுக்கு இந்த சைலண்ட் கால் வரலாம் அப்படின்ற மாதிரி சைபர் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. சரி, இதை அவங்க கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், டார்க் வெப்ல இந்த டேட்டாவை பே பண்ணி வாங்க ஏகப்பட்ட மோசடி கும்பல் இருக்காங்களாம். ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே டார்க் வெப்ல சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த டார்க் வெப்ல சேல் பண்ணுறதுக்காகவே இந்த சைலண்ட் கால் உங்களுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த silent call scam அப்படின்றதுல நேரடியாக நம்ம வந்து பாதிக்கப்படுவோமா, நம்மளை ஏமாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி எந்த செய்தியும் வரல. அந்த சைலண்ட் கால் மூலமாக நேரடியாக ஏமாற்றப்படுவீங்க அப்படின்னு எந்த செய்தியும் வரல. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட டேட்டாவை கலெக்ட் பண்ணி நம்மளை டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஏமாற்றுவாங்க, அதுக்கு இந்த silent call scam வந்து இந்த சைலண்ட் கால் வந்து ஒரு விதத்தில் உதவுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படிலாம் ஏமாற்றுவாங்களா, இப்படிலாம் வந்து டேட்டா கலெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எல்லா விதத்துலையும் சாத்தியம் இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் சாதாரணமாக நினச்சி பாருங்களேன், நம்ம எப்போ இந்த ஸ்கேம்னு பேச ஆரம்பித்தோம்? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நார்மலாக ஸ்கேம்னு பேச ஆரம்பித்ததே எப்படி பேச ஆரம்பித்தோம்? உங்களுக்கு வந்து தெரியாத நம்பர்லேருந்து கால் பண்ணி ஏடிஎம் கார்டில் உள்ள நம்பர் சொல்லுங்கன்னு கால் வரும். அப்படிதான் அந்த மோசடியை நம்ம ஸ்டார்டிங்கில் பேசணும். ஆனால் இப்போ பாருங்கள், கால் பண்ணுறவனுக்கு நம்மளோட டேட்டாஸ் எல்லாமே தெரியும். நம்ம பேங்க் அக்கௌண்ட் எந்த பேங்க்ல வச்சிருக்கோம் அப்படின்றது முதற்கொண்டு அவனுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம டேட்டாஸ் அவங்க கலெக்ட் பண்ணி மோசடி பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் லவ் ஸ்கேம், ரொமான்ஸ் ஸ்கேம்லாம் எடுத்துக்கோங்க. யாரோ ஒரு பொண்ணு மாதிரி நம்மள்ட்ட பேச வச்சு ரொம்ப நாளாக நம்மள்ட்ட பேசி பழகி நம்ம வந்து அந்த ஆப்போசிட்ல பேசுகிறவங்கள நம்ப வச்சு நான் வருஷ கணக்கிலலாம் நாள் எடுத்து அப்பப்போ கொஞ்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண வச்சு கோடிக்கணக்கில் ஏமாந்தவங்க இங்கே நிறைய பேர். இதுக்காக ஒரு கால் சென்டர் வச்சு நடத்துகிறாங்க. வெளிநாட்டில் வந்து கால் சென்டர் ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து பசங்களை கூட்டு போகிறது. ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் தான் மலையாளம் பேசுகிறவங்க, தமிழ் பேசுகிறவங்க, ஹிந்தி பேசுகிறவங்கன்னு இப்போ கம்போடியாலேருந்து தப்பிச்சு வந்த ஒரு நபர் வந்து கவர் ஸ்டோரிக்கு பேட்டி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அங்கேருந்து தப்பிச்சு வந்து நம்மள்ட்ட பேசியிருந்தார். ஸோ அங்கே ஒரு பெரிய கால் சென்டர் வச்சு வேலை பார்க்குறாங்க. ஸோ எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க, எப்படிலாம் சான்ஸ் கிடைக்குமோ அப்படிலாம் ஏமாத்துறாங்க.
தம்பி இந்த வேலை வந்து உங்களுக்கு ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ண சொல்லி இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் ஒரு 10 ஐடி க்ரியேட் பண்ணி கொடுப்பான். அந்த 10 ஐடியிலுமே நீ வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது, என்னடா வேலைன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க? நானே காசு கட்டிட்டு தான்டா வந்திருக்கேன், நான் என்ன சும்மாவாடா வந்திருக்கேன்? சார் இந்த மாதிரி நாங்கள் இந்த வேலை செய்ய முடியாது, நாங்கள் ஊருக்கு போகிறோம். கம்பெனியை விட்டு வெளியில் போகிறதா இருந்தால் $3000 கம்பெனி கொடுத்துட்டு நீ போ எங்கே வேணாலும். நானே 3 லட்ச ரூபா கட்டிட்டு தானே என் கம்பெனிக்கு வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, உன்னை உன் ஏஜென்ட்லேருந்து வாங்கிட்டு வர்றதுக்கு நாங்கள் $3000 அவனுக்கு கொடுத்துருக்கோம். $3000னா நம்ம ஊர் காசுக்கு 2.5 லட்ச ரூபா.
ஓ, உங்களை வித்துருக்காங்களா?
எங்களை விற்றுருக்கான்.
ஸோ புதுசாக வந்திருக்கிற இந்த silent call scam குறித்து அவேர்னஸாக இருங்க. கால் எடுத்ததும் ஹலோன்னு சொல்கிற பழக்கத்தை மாற்றணுமா அப்படின்னு கேட்டால் தெரியல. பட் புது நம்பர்லேருந்து கால் வந்துச்சு அப்படின்னா அந்த எதிரில் பேசுகிற நபர் யாருன்னு பாருங்கள். யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு பேசுகிறாங்களா இல்லை ஆட்டோ ஜென்ரேட் வாய்ஸான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பேசுங்க. ஸோ அது மூலமாக மேபி நம்ம வந்து இதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது குறித்த உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.